வணக்கம், நான் உங்கள் thala_annan. Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்தில் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அசைன்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கு ஒரு ஃப்ரண்ட் ஷீட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அசைன்மெண்ட்டுடைய கவர் பேஜ்னு சொல்லுவாங்க. அந்த கவர் பேஜை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போது இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கு ஏற்கனவே வந்து அசைன்மெண்ட் டாபிக் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்க ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். முதல்ல அந்த அசைன்மெண்ட் அந்த கவர் பேஜில் பார்த்தீங்கன்னா யூஜியா பிஜியான்னு ஒரு காலம் இருக்கும். அதில் வந்து நீங்கள் யூஜினா யூஜி, பிஜினா பிஜி. நான் உதாரணத்துக்கு எம்ஏ தமிழ் ஸ்டூடெண்ட்டுக்கு இதை ஃபில் பண்ணியிருக்கேன். அதனால் நான் வந்து பிஜியை டிக் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் வந்து செமஸ்டர்னு போட்டு ஒன் டூ த்ரீலேருந்து ஃபைவ் சிக்ஸ் வரைக்கும் போட்டிருக்காங்களா? நீங்கள் எந்த செமஸ்டரோ அந்த செமஸ்டரை மட்டும் டிக் பண்ணால் போதும். அதாவது நீங்கள் வந்து மூணாவது செமஸ்டர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நான் மூணுன்னு டிக் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பேர், உங்களுடைய பேரை வந்து பெரிய கேபிட்டல் லெட்டரில், அதை பிளாக் லெட்டர்னால் கேபிட்டல் லெட்டரில் பெருசாக நீங்கள் தப்பு இல்லாமல் எழுதிக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய அசைன்மெண்ட்டை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பெயரும் அதனை தொடர்ந்து கீழே வரக்கூடிய என்ரோல் நம்பரும் ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக அதை நீங்கள் தவறு இல்லாமல் எழுதிக்கணும். அந்த என்ரோல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ இருபத்தி மூணு எஃப் ஜீரோ ஒன்று ஜீரோ இருபத்தொன்று ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். இது ஒரு மாதிரி நம்பர் தான். இதே மாதிரி தான் அனைத்து மாணவர்களுடைய நம்பரும் இருக்கும். இதில் ஏ இருபத்தி மூணு இருக்கலாம், இல்லை சி இருபத்தி மூணு, சி இருபத்தி ரெண்டு, ஏ இருபத்தி ரெண்டு, இந்த மாதிரி உங்களுடைய பதிவெண்கள் ஆரம்பிக்கும். நல்லா மாணாக்கர்கள் அதை பொறுமையாக பார்த்து எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன பாடம் நீங்கள் படிக்கலோ அந்த பாடம். எம்ஏ தமிழ் நான் படிக்கேன், பிஏ ஹிஸ்ட்ரியா, பிஏ இங்கிலீஷா, பிஏ எக்கனாமிக்ஸா, எது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தை எழுதிக்கலாம். அடுத்தது சப்ஜெக்ட் டைட்டில். நீங்கள் இப்போ அசைன்மெண்ட் எழுதக்கூடிய அந்த பே அந்த பேப்பருடைய பெயர் என்ன, அந்த பேப்பர் என்ன பேப்பர், தொல்காப்பியமா, அதை எழுதியிருக்கேன். அடுத்தது அந்த சப்ஜெக்டுக்கான ஒரு கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு டிஎம்டிஎல் பதினொன்று எழுதியிருக்கேன். அந்த சப்ஜெக்ட் கோடு ரொம்ப கவனம், பேர், ரிஜிஸ்டர் நம்பர், சப்ஜெக்ட் கோடு ரொம்ப முக்கியம், அதை மறக்காமல் எழுதிக்கிடுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையெழுத்து, சிக்னேச்சர் ஆஃப் the student, அது ரொம்ப முக்கியம், அதை கையெழுத்து பண்ணிடுங்க. அதை விட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா month and year of submission. எப்போவுமே மாணவர்கள் அடிக்கடி தவறு பண்ணக்கூடிய ஒரு இடம் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எழுதிட்டு இருக்குது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கான அசைன்மெண்ட்டு. அதனால் அந்த இடத்துல வந்து மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருப்பாங்க. எதுக்கு சார் ஃபோன் நம்பர், எங்கள் ஃபோன் நம்பர் இருந்து பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா பாதி பேர் ஃபோன் நம்பர் எழுதாமல் அப்பா அம்மா ஃபோன் நம்பரை தேவையில்லாமல் எழுதுவீங்க. தயவு செய்து உங்கள் நம்பர் எழுதுங்க. உங்களோட அசைன்மெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கால் பண்ணணும்னா உங்கள் நம்பர் தான் கால் பண்ணுவாங்க. நீங்கள் தயவு தயவு செய்து உங்கள் பேரண்ட்ஸ் நம்பரை எழுதாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார் ஆஃபீஸ் யூஸ் ஒன்லின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பெருசாக போட்டிருக்காங்களா ஆஃபீஸ் யூஸ்னு. அப்போ நாம் என்ன பண்ணக்கூடாது, அதில் கையே வைக்கக்கூடாது. அசைன்மெண்ட் ஒன்று அசைன்மெண்ட் ரெண்டுன்னு போட்டுற அந்த இடத்துல எதுலேயுமே நீங்கள் கை வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே நீங்கள் இதை மட்டும் ஃபில் பண்ணால் போதும். இந்த அசைன்மெண்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ரெண்டு கவர் பேஜ் வைக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டு அசைன்மெண்ட் எழுதுவீங்க. அதனால் ஒவ்வொரு அசைன்மெண்ட்டுக்கு முன்னாடியும் எழுதுறதுக்கு முன்னாடி மொதல் பக்கத்தில் இந்த assignment coverpage இருக்கணும். மொதல் கொஸ்டின் முடிச்சாச்சா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் போட்டுக்கோங்க, அதில் சின்ன ஹைபன் போட்டு ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் எழுத போகிறீங்கள, அதில் அசைன்மெண்ட் ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு assignment coverpage கண்டிப்பாக வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். இன்னும் அசைன்மெண்ட் எப்படி எழுதுனுங்கிற ஒரு நல்ல வீடியோவோட மாணவர்களை தொடர்பு கொள்கிறேன். என்றும் மாணவர் நலனில் உங்கள் தல_அண்ணன். வணக்கம்.